டெய்லி காலையில் கன்னியாகுமரியில் எத்தனை மணிக்கு சன்ரைஸ் ஆகும்லாம் எனக்கு கரெக்டாக தெரியலைங்க. ஆனால் எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் டெய்லி காலையில் ஷார்ப்பாக ஆறு பதினாலுக்கெல்லாம் சன்ரைஸ் ஆகும். நான் ஏன் சம்மந்தம் இல்லாமல் இதை இப்போ உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க, சம்மந்தம் இருக்குது. வாரம் ஒரு வீடியோன்னு போன ஆறு மாதமாக வீடியோ போட்டேன். லாஸ்ட் வீக் வீடியோ போட முடியல. ஸோ நம்மளை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ண நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட கண்டினியூட்டிக்காக தான் இந்த ஒரு என்னோட early morning routine short video. டெலிவரிக்கு அப்புறம் நான் வாக்கிங் அவ்வளோவா போகலை. பட் லாஸ்ட் ஒன் வீக்காக திரும்ப அதை ஸ்டார்ட் பண்ணேன். நான் எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் தான் வாக்கிங் போவேன். ஏன்னா செகண்ட் ஃப்ளோர்லேருந்து பார்க்குற இந்த சன்ரைஸ், அப்புறம் பால் பண்ணைக்கு பசுவையும் கன்றுக்குட்டியும் கூட்டிகிட்டு போகிற அழகு, அப்புறம் தெருவில் நின்று பல் விளக்குற இந்த அக்கா, இந்த மலை மரம், இதெல்லாம் பார்த்துட்டு ஏர்லி மார்னிங் சூரியன் வர முன்னாடி நடந்த அப்படி ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். மோரோவர் இங்கேருந்து பார்த்தா பக்கத்து ஊர் சர்ச்சு, என் பொண்ணு படிக்கிற ஸ்கூல், நான் ரெகுலராக போகிற கோவில்னு எல்லாமே தெரியும். இதுக்கு மேலே காலையில் விடிஞ்சதும் வேறு என்ன பாசிட்டிவ் வைப் வேணும்? ஸோ நெக்ஸ்ட் வீக்லேருந்து கண்டிப்பாக ரெகுலராக வீடியோ வரும்னு சொல்ல தான் இந்த ஒரு வீடியோ. ஏன்னா லேட் நைட் தூங்காமல் எடிட் பண்ணால் ஏர்லி மார்னிங் வாக்கிங்க்கு எழுந்துக்க முடியாதுல்ல. ஸோ இந்த ஒன் வீக்கில் ஸ்லீப்பிங் பேட்டர்ன் ஓரளவு செட் ஆகிடுச்சி. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு சிட்டி பால்கனி லைஃப் பிடிக்குமா, இல்லை கிராமத்தில் இந்த மாதிரியான மொட்டை மாடி லைஃப் பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சீக்கிரமாக பார்க்கலாம். Thank you.